அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழர். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது விதை விதைத்தவன் விதை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கூற்றை வந்து விளக்கக்கூடிய வகையிலான ஒரு சிறந்த ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில முன்னொரு காலத்துல வந்து ஒரு நாட்டினுடைய அரசர் தன்னுடைய நாட்டு மக்களை வந்து செழிப்பா வச்சுக்கொள்ள வேண்டும்ன்றதுக்காக 3 அமைச்சர்களை தெரிவு செஞ்சு அவங்களுக்கு வானளாவிய அதிகாரங்களை கொடுத்திருந்தார். அதாவது அவங்க நினைத்தால் செய்ய முடியாத விடயம் என்று சொல்லி அந்த நாட்டில் எதுவுமே இருக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு அதிகாரங்களை கொடுத்திருந்தார். இருந்தாலும் அந்த நாட்டினுடைய மன்னனுக்கு அந்த நாட்டினுடைய மக்களால் இந்த அமைச்சர்கள் சரியான ஊழல்வாதிகள் என்று சொல்லி புகார் போய்கொண்டே இருக்குது. அந்த மன்னன் மிகவும் ஆழ்ந்த யோசனையில் இருந்து கொண்டு அந்த 3 அமைச்சர்களையும் அழைத்து அவர்களை விசாரிக்கிறார். மக்களிடமிருந்து இப்படி புகார் வருகிறது என்று சொன்னதுக்கு அந்த அமைச்சர்கள் மூவரும் சொல்லுகிறார்கள், ஐயோ மன்னா, அப்படி இல்லை, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து எங்களுடைய நாட்டு மக்களுக்காக போராடுகிறோம் என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் அந்த மன்னனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அந்த சம்பவத்தை. அந்த மன்னன் சொல்கிறான், நான் உங்களுக்கு ஒரு களப்பயிற்சி ஒன்றை தரப்போகின்றேன். என்னவென்று சொன்னால், நீங்கள் மூவரும் நமது நாட்டினுடைய காட்டு எல்லைகளுக்கு சென்று 3 சாக்குகள் உங்களுக்கு தரப்படும். அந்த 3 சாக்குகளிலும் தனித்தனியாக ஒவ்வொருவரும் காய் கனி பழங்களை சேகரித்து வர வேண்டும். நீங்கள் சேகரிக்கின்ற அந்த உணவை ஒரு தனி மனிதர் 2 வாரங்களுக்கு சாப்பிட்டு உயிருடன் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு அழகான சுவையான சுத்தமான உணவினை நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும், சேகரித்து வைக்க வேண்டும் என்று சொல்லி மூவரையும் காட்டுப் பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கிறார். அதிலே முதலாம் நபர் அந்த சாக்கு நிறைய சுத்தமான கனி, தேன், கிழங்கு போன்றவற்றை தேடி காடு முழுவதும் அலைத்து தேடி எடுக்கிறார். இரண்டாம் நபர் இதை யாரு பார்க்க போகிறார் என்ற ஒரு எண்ணத்துல வந்து மேல அப்படி பார்த்தாலும் மேலோட்டமா தானே பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு மேல நல்ல பழங்களையும் கீழே அழுகிய பழங்களையும் வைத்து சேகரித்துக் கொள்கிறார். மூன்றாம் நபர் இந்த அளவு கூட சிரமப்படவில்லை. அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், காய்ந்த இலை குலைகள் சருகுகள் போன்றவற்றை நிரப்பி கொண்டு அரண்மனையில் சேர்த்துவிட்டு உண்டு உறங்குகிறார் அவருடைய மாளிகை. 2 நாட்கள் கழித்து அந்த மூவரும் அழைக்கப்படுகிறார்கள். அந்த மூவர்களுடைய சாக்குகளும் மறைக்கப்பட்டு மன்னர் காவலாளிகளுக்கு கட்டளையிடுகிறார், இந்த மூவரையும் பாதாள சிறையில் 2 வாரங்களுக்கு அடைத்து வையுங்கள். அவர்கள் கொண்டு வந்த வெக்குகளை அவர்களிடமே ஒப்படையுங்கள். அதை உண்டு அவர்கள் 2 வாரம் உயிர் வாழ வேண்டும் என்று கூறுகிறார். மூன்றாம் நபருடைய சாக்குல வந்து இலை குலைகள் மாத்திரம்தான் இருக்குது. அதனால 5 நாட்கள் கூட அவரால் உயிர் வாழ முடியவில்லை, இறந்து விடுகிறார். இரண்டாம் நபர் தான் சேகரித்த அழுகிய பழங்களை உண்டு எப்படியோ 2 வாரங்களை கடத்தி விடுகிறார். ஆனால் உடல் நல குறைபாடு அவருக்கு இருக்கிறது. முதலாம் நபர் தான் சேகரித்த அனைத்தும் சுத்தமான உணவல்லவா, எனவே அதை சாப்பிட்டு 2 வாரங்களில் பழமையை விட இன்னும் தேறி தெளிவாக வருகிறார். இதை பார்த்த மன்னன் அவருக்கு பரிசுகள் அளித்து அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் பதவியை அந்த அமைச்சருக்கு வழங்குகின்றார். எனவே நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நாம் விதைக்கின்ற வினைகள் தான் எமக்கு வந்து சேரும். அது எப்போதாவது சரி, நாம் செய்கின்ற நல்ல விடயங்களாக இருக்கட்டும், கெட்ட விடயங்களாக இருக்கட்டும், கால தாமதமாகலாமே ஒழிய ஆனால் கிடைக்காமல் போகாது. விதை விதைத்தவன் விதை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுத்தேயாக வேண்டும். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுவை தமிழன்.